அன்பானவர்களே, இது ரொட்டேரியன் நல்லதை விரும்பும் முருகானந்தன். பாருங்கள், மைசூரில் பஞ்சமுகி ஆஞ்சநேய விநாயகர் கணபத், 5 முகம் கொண்ட கணபதி பார்க்குறீங்க. ரொம்ப அழகாக இருக்குது சிலை. ரொம்ப அற்புதமாக பண்ணின்னு இருக்கா. நல்லா பண்ணி நல்லா அழகாக வடிச்சிருக்காங்க. நல்ல நேர்த்தியாக இருக்குது. பஞ்சமுகம், அதில் அந்த முன்னாடி இருக்க முகம் மட்டும் பார்த்தீங்கன்னா சற்று நம்முடைய விநாயகர் மாதிரி இல்லாமல் அந்த முகம் அப்படியே முன்னாடி நல்லா மடித்து மேலே கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குது. ரொம்ப சக்தியாக இருக்குது. ரெண்டாவது வலம்புரி விநாயகர், அதான் அதில் விசேஷம். வலம்புரி பஞ்சமுகம், அடே எங்கள் அப்பா, பயங்கர சக்தி, அபார சக்தி. பரவாயில்ல, ரொம்ப நேர்த்தியாக சுத்தமாக வச்சுருக்காங்க. சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப நேர்த்தியாக. பாருங்கள், மாருதி, அந்த பக்கம் சுப்பிரமணியர். ஆலயமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும் ஆலயம்னா, இப்படி தான் இருக்கணும் மைசூரில். நன்றி, வணக்கம்.